Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Susmitha beauty tip sujiங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இருக்க அப்டேட் கிச்சன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறீங்க. ஸ்பெசிஃபிக்காக சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் சூப்பரான ப்ராடக்ட் எல்லாமே கொடுப்பாங்க. அதன் வகையில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அன்ன பாத்திரம் தான் பார்க்க போகிறீங்க. அன்ன பாத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. Fast moving Salem Meenakshi and மீனாட்சியில் அப்டேட்டிங் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அன்ன பாத்திரம் தான். ரொம்ப சூப்பர்வான நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு சைஸில் வந்து அன்ன பாத்திரம் இருக்குது. உங்களுக்கு வந்து சின்னது பெருசுன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்மால் ஃபேமிலியாக இருந்தால் ஒரு குட்டி பாத்திரம் வாங்கினா போதும். Two point five litre price பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா தான். இது வந்து பெரிய பாத்திரம், ரெண்டு பாத்திரமும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம், ஷாப்புக்கு போய் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பர்வாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு மேலே நல்லா ஒரு மிரர் ஃபினிஷிங்கோட நல்லா சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. கிளிப் டைப் கொடுத்துருக்காங்க. சாதம் வடிக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா four point five litre price பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இந்த ப்ரைஸில் நீங்கள் மற்ற பிராண்டட் எல்லாம் ஆன்லைனில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து அன்னபாத்திரம் கிடைக்காது. ஸோ சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இது போல் குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சூப்பர் சூப்பரான அப்டேட்டிங் ப்ராடக்ட் எல்லாமே லான்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதன் வகையில் நீங்கள் வந்து இன்றைக்கி அன்ன பாத்திரம் ரெண்டுமே வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாம் வந்து ஷாப்புக்கு போய் நேராக விசிட் பண்ணிவிட்டு குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அப்பப்போ நம்ம வந்து அப்டேட்டிங் கொடுத்துட்ருக்கோம். சூப்பர்வாக இருக்குது இந்த பாத்திரம். ஸோ இன்னும் வாங்காதவங்க நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஷாப்புக்கு போய் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன், ப்ரைஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், நீங்கள் தேவைங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி பொறுத்த வரைக்கும் நிறைய கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி டெய்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அன்னபாத்திரம் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க கூட சாதம் வடிக்கலாம். ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களுக்கு, சாதம் வடிக்க தெரியாதவங்களுக்கு இந்த வி இந்த பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். குக்கரில் சாதம் செய்யாமல் நம்ம வந்து வடித்து சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து சம்டைம்ஸ் வந்து சாதம் வடிக்க தெரியாதவங்க இதில் வந்து சாதம் செஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பர்வாக இருக்குது. ஸோ அட்வான்ஸ் மாடல் அன்ன பாத்திரம் இதுதான், ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு வந்து இந்த சின்ன அன்ன பாத்திரம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய ஃபேமிலி அப்படிங்கும்போது இந்த பெரிய பாத்திரம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த பாத்திரங்கள்லாம் நீங்கள் அப்படியே குக் பண்ணி அப்படியே சர்விங் பர்பஸ்க்கு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். சாதம் வந்து இப்போ ஒரு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே குக் பண்ணி அப்படியே நம்ம எடுத்து வச்சு லஞ்சு சர்வ் பண்ணுறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மேலே வர மூடியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு மட்டும் கஞ்சி வந்து வெளியில் போகிற மாதிரி. ஸோ இதோட ரிவ்யூ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே நிறைய சேனலில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. உட்டன் சாப்பிங் போர்டு எல்லாமே வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. உட்டன் போர்டு எல்லாமே எங்கள் கிச்சனுக்கு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் கிச்சனுக்கு எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உட்டன் சாப்பிங் போர்டு எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இப்போ போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க டக்குன்னு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஷாப்புக்கு போயிட்டு நீங்கள் வந்து நேரடியாக விசிட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். ஸ்பூன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்பூன் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு கிச்சனுக்கு தேவையான டூல்ஸ் அனைத்துமே வந்து சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் சூப்பராக இருக்குது. டம்ளர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளர்லேருந்து பெரிய டம்ளர் வரைக்கும் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது நல்லா ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஷாப்பில் இருக்க கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வெசல்ஸ் வந்து சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் நம்ம வாங்கி ரிவ்யூலாம் நிறைய கொடுத்துருக்கேன் வீடியோ. ஹாட் பாக்ஸ்லேருந்து பிரியாணி பாட்டிலேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பிரி சாட் போட்டு, பிரியாணி போட்டு, ஹாட் பாக்ஸு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இட்லி போட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே போல் நம்ம சேனலில் மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஷாப்புக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோஸ் அனுப்பியிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வீட்டுக்கு தேவையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இருக்குது. உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டம் போட்ட குக்வேர் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், நார்மலாக ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், ட்ரைப்ளே குக்வேர் கலெக்ஷன்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். Triply cookware, sandwich bottom, heavy stainless steel எல்லாமே வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். கடாயெல்லாம் நல்ல ஒரு ட்ரைப்ளே குக் கடாய் எல்லாமே நல்ல ஹெவி வெயிட்டான கடாய் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. விசிட் பண்ணி பாருங்கள். நான் ஐக்கானில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்காங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். கிச்சனில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே நாங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டெய்னர்ஸ் எல்லாம் இங்கே வந்து விதவிதமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வேணும் அப்படின்னாலுமே இருக்குது. டிரான்ஸ்பராக எங்களுக்கு பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலுமே இருக்குது.
நெக்ஸ்ட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. நிறைய நம்ம வந்து த தனியாக லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், நெய் ஸ்டோர் பண்ணுறது, ஆயில் ஸ்டோர் பண்ணுற கலெக்ஷன்ஸு இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே நிறைய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. லஞ்சு கப்பும் அதே போல் தான். நம்ம சேனலில் நிறைய நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி சர்விங் பிளேட்ஸ் எல்லாமே நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. குட்டி குட்டி பிளேட்ஸு இதெல்லாமே வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸு. கப் மாடலும் அதே போல் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே உங்களுக்கு வந்து மேக் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குது இந்த கப் மாடல் எல்லாமே. நம்ம வந்து ஒரு கூட்டு, பொரியல், தயிர், ரசம், சாம்பார் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் போட்டு நம்ம கொடுக்கறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த ப கப்பு எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ், ரீசனபிள் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த சர்விங் பிளேட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது சைஸ் வாரியாக பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு இந்த மாதிரி மாடலில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நீங்கள் உங்கள் கிச்சனுக்கு வாங்கணும் அப்படின்னா வந்து சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் சாஸ்பேன் கலெக்ஷன்ஸு, சாதம் வடிக்கிற பாத்திரம், சர்விங் பவுல்ஸ் எல்லாமே பாருங்கள். நல்லா யூனிக்கான பீசஸ் எல்லாமே நிறைய வச்சுருப்பாங்க. ரீசனபிள் ப்ரைஸ்க்கும் வச்சுருப்பாங்க. குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரீசனபிள் ப்ரைஸ்க்கு சர்விங் பர்பஸ்க்காக நம்ம பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா விசிட் பண்ணி பார்க்கலாம். கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஹண்டி டைப் வெசல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம குக் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம வந்து சர்விங் பர்பஸ்க்காக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுவும் ஹெவி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நல்லா மேக் பண்ணியிருக்கிறதுனால குக் அண்ட் சர்வே நம்ம வந்து பண்ணிக்கலாம். சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சாஸ்பேன் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பரான ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த மாதிரி சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது, முந்நூறு இந்த மாதிரி ப்ரைஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி மாடல் எல்லாமே சாஸ்பேன் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்க்கு சாஸ்பேன் எல்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சின்ன சாஸ்பேன்லேருந்து பெரிய சாஸ்பேன் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சாண்ட்விச் பாட்டம் போட்ட சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாண்ட்விச் பாட்டம் போட்ட சாஸ்பேன்லேருந்து உங்களுக்கு வந்து பிளாக் மெட்டலில், ஹார்டான டெஸ்டில், ட்ரைப்ளே சாண்ட்வி ட்ரைப்ளே சாஸ்பேனு இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. லஞ்ச் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மாடல்லேருந்து அட்வான்ஸ் மாடல் வரைக்கும் லஞ்ச் பாக்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி பாத்திரங்கள் எல்லாமே நிறைய வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே யூனிக்காக இருக்கும். ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டீல் மெட்டலில் தான் வந்து நிறைய மேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஸ்கொயர் டைப்பில் கப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். ரீசனபிள் ப்ரைஸ்க்கு குவாலிட்டியான கப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ கிச்சனில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் நிறைய யூஸ் பண்ணுவோம். கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய வெசல்ஸ் எல்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாமே full and full Salem Meenakshi and மீனாட்சியில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க. இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அப்டேட்டிங் கொடுக்க போகிறோம். புதுசாக பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய அப்டேட்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். Thanks for வாட்சிங்.